தொல்லியல் சான்றுகளை நாம் எடுத்துக்கொண்டோமானால், அண்மையிலே கிடைத்த ஒரு உஸ்பெகிஸ்தான் பகுதியிலே அகழாய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த அகழாய்விலே கிடைத்த ஒரு பானை ஓட்டிலே திராவிட விகாரா என்று ஒரு தொடர் இருக்கிறது. பிராமி எழுத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அதனுடைய காலத்தை கிமு ஐநூறு என்று கணித்திருக்கிறார்கள். கிமு ஐநூறிலேயே தமிழ்நாட்டைச் சேர்ந்த வணிகர்கள் அல்லது திராவிட நாட்டைச் சேர்ந்த வணிகர்கள் அந்த பகுதிக்கு போயிருக்கிறார்கள். அங்கே விகாரை என்று சொல்லக்கூடிய ஒரு கோயிலை அல்லது பௌத்த விகாரத்தை கட்டியிருக்கிறார்கள் என்பதை இந்த தொல்லியல் சான்று நிரூபிக்கிறது. இதை தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிஞர்கள் சொல்லவில்லை, வேறு பிற சார்புடைய அறிஞர்கள் என்று நினைக்கக்கூடியவர்கள் யாரும் சொல்லவில்லை. சிங்கப்பூரிலிருந்து ஒரு நூல் வெளிவந்திருக்கிறது. சிங்கப்பூருக்கு வந்தவர்களும் நிலைத்தவர்களும் சென்றவர்களும் வேர் விட்டவர்களும் சென்றவர்களும் என்று ஒரு மிகப்பெரிய நூலிலே இந்த குறிப்பை ஒரு கட்டுரையிலே ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எனவே இதனுடைய காலத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு என்று இதை இந்த சான்றை மட்டும் திராவிடத்தினுடைய காலத்தை நிரூபிக்கலாம். இதுபோல ஹெரோடோட்டஸ் என்று ஒரு ஒருவரை வரலாற்று ஆசிரியரை சொல்லுவார்கள். அவர் கிமு ஐநூறிலே ஆட்சி செய்தவர். என்னுடைய அவருடைய குறிப்பிலும் கூட திராவிடம் என்ற சொல் வருகிறது. சரி, இந்த திராவிடம் என்ற சொல் எதனுடைய மாற்றுச் சொல் என்பதை கண்ணபிரான், ரவிசங்கர் கண்ணபிரான் என்ற ஒரு தமிழறிஞர் ஒரு நூலிலே குறிப்பிடுகிறார். அதாவது உலகத்தில் பல்வேறு நாடுகளின் பெயர்கள் வெவ்வேறு விதமாக ஒலிக்கின்றன. ஆனால் அதை எல்லோரும் ஒரே மாதிரியாக ஒலிப்பதில்லை. எடுத்துக்காட்டாக சீனம் என்பதை ஜியோனோ என்று அவர்கள் சொல்லால் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் நாம் தமிழர்கள் அதை நமக்கு வசதியாக சீனம் என்கிறோம். ஜாவா என்பதை நாம் சாவகம் என்கிறோம். பார்சா என்பதை பார்சி என்கிறோம். கடா என்பதை கடாரம் என்கிறோம். எல்லாவற்றிலும் அம் விகுதி சேர்த்து சேர்த்து தமிழர்கள் சொல்லுகிறார்கள். இதைத்தான் இதுபோலத்தான் தமிழ் அல்லது தமிழம் என்பதை திரமிளம் அப்படி என்று சொன்னார்கள். பிறகு அதுவே திரமிளம் திராவிடி என்று ஆகிவிட்டது. எனவே இதைத்தான் திசைச்சொல் என்று தொல்காப்பியர் சொல்வதாக ரவிசங்கர் கண்ணபிரான் கூறுகிறார். எனவே நமதை நம்மை பொறுத்தளவில் தமிழ் என்பதன் மாற்றுச் சொல்லாக திராவிடம் இருக்கிறது. எனவே தமிழே திராவிடம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து என்பது என்னுடைய கருத்து.